நீங்கள் உங்களையே முழுவதுமாக தாழ்ச்சியோடு ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை எடுத்து அத்திமிக வல்லமையோடு உபயோகிப்பார். பிரியமானவர்களே, ஊழியத்தின் பாதையிலே ஒரு நோய் நம்மை தாக்குவது நல்லது. ஏன் தெரியுமா? நாம் இறுமாப்பு அடைந்து விடாதபடி அதிமிக தாழ்ச்சியோடு ஊழியம் செய்வதற்காக ஒரு முள் நம்மளை குத்திக்கிட்டே இருக்கிறது நல்லது தான். ஆனால் நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவரே, இந்த முள்ளை எடுத்து போடுமையா, நான் இன்னும் பல மைல் தூரம் ஓடி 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 உனக்கு போதிப்பேன், உன் நாமத்தை அறிவிப்பேன் என்று சொல்லி நம்ம நினைக்கலாம். நம்ம ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இல்லை மகனே, இந்த முள்ளோட ஓடு, நான் மகிமை அடைவேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுக்கு ஜெபிச்சும் சுகம் கிடைக்கலைனாக்கும் தேவனுடைய சித்தம் உங்களிலே நிறைவேற உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
10 கட்டளைகளை கடைப்பிடித்து.